ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு. இதுலேருந்து மரம் இந்த மரம் ஏறுறாங்க, அதுதான் இன்றைக்கி வீடியோ. கீழே பார்த்துக்கோங்க, இந்த மரத்து சைடில் வெட்டுறாங்க, அதுதான் இன்றைக்கி வீடியோ நினைக்கிறாங்க பாருங்க. அச்சு உன் சைடு பற்றிய ஓரம் அங்கிட்டு போ பாரு.
ஸோ இவங்க எப்போவுமே வந்து மரம் ஏறும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன மரத்தில் ஏறிடுறாங்க. கயிறு கட்டி தான் ஏறுவாங்க. அந்த கயிறு ஒன்று தான் அவங்களுக்கு சேஃப்டி. ஒரே ஒரு கயிறு மட்டும் கட்டிட்டு மரத்துக்கு மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள பெரிய மரத்தில் வந்து அந்த கயிறை இறுக்கி கட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு போயிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இந்த சின்ன மரத்தில் ஏறியிருக்கான். இன்றைக்கி அதை வந்து இப்போ பக்கத்தில் உள்ள க பெரிய மரத்துக்கு வந்து கயிறை வச்சு கட்டுவாப்புல. கட்டிட்டு திரும்ப வந்து கத்தியை வச்சு படி வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி தான் வந்து அவங்க மேலே ஹைட்டுக்கு ஏறி போவாப்புல. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ இந்த சின்ன மரத்தில் இருக்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எப்படி ஏறிட்டு பக்கத்து மரத்துக்கு.
இப்போ வந்து அந்த கயிறை வந்து பக்கத்தில் உள்ள மரத்தில் போட்டுருவான். போட்டுட்டு அந்த பக்கத்தில் உள்ள மரத்துக்கு ஏறிட்டு அப்படியே ஏறி ஏறி அங்கிட்டு மேலே போய் எல்லா க கொப்பையும் வெட்டுறாங்க. ஏன்னா அந்த கொப்பு வந்து மழை நேரத்தில் இல்லைன்னா நல்லா காற்றடிக்கும் போது கீழே விழுந்துடும். ஸோ ஏற்கனவே இந்த லாட்ஜ் கட்டுறதுனால அந்த கொப்பெல்லாம் மே கீழே விழுந்துச்சு அப்படின்னா இந்த ஷீட்டெல்லாம் உடஞ்சிரும். ஸோ அது ரிஸ்க்கு. அதனால் வந்து இப்போவே எல்லாத்தையும் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கொப்பையும் வந்து வெட்டிகிட்ருக்கோம். இந்த இவங்க வந்து மது முதுவாக்க முதுவான்னு சொல்லுவாங்க, அதாவது காட்டில் இருப்பாங்க.
பாட்டி ஏதோ கூப்பிட்றாங்க பாரு.
அந்த பையன் தான் இந்த பையன். ஸோ அவன் தான் வந்து மரத்தெல்லாம் ஃபுல்லாக வெட்டி கொடுத்தாப்புல. பயமே இல்லாமல் தைரியம் ஈஸியாக மரத்தை வெட்டி கொடுத்தாங்க. நமக்கு தான் பார்க்க பயமாக இருக்குது.
இரு, நான் இந்த வரேன்,
பட் அந்த பையன் கொஞ்ச நேரத்தில் எல்லா கொப்பையும் ஓரளவுக்கு ஃபுல்லாக ரெண்டு நாளில் எல்லா கொப்பையும் வெட்டி முடிச்சிட்டாப்புல.
இந்த வரேன், இந்த அவங்க மரம் அங்கிட்டு மரம்.
ஸோ இது வந்து ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பழைய வீடியோ ஏற்கனவே எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து ரொம்ப நாள் போடல, அதை இப்போ தான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இந்த கயிறு வந்து இப்போ பக்கத்து மரத்தில் கட்டியிருக்காப்புல. அதுலேருந்து இப்போ அந்த பக்கத்து மரத்தை வந்து இப்போ இறுக்கி கட்டிடுவாப்புல. ஸோ அந்த கயிறை போட்டாச்சா. ஸோ ஏற்கனவே அந்த மரத்துலேருந்து இந்த மரத்தை சேர்த்து கட்டுறான். கட்டிட்டு இப்போ என்ன செய்வான் அப்படின்னா இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு போயிடுவான். ஸோ அதுக்கு தான் இப்போ கட்டிட்டு இப்போ ரெண்டு மரத்தையும் சேர்த்து இறுக்கி கட்டிடுவாப்புல. கட்டிட்டு இந்த சின்ன மரத்துலேருந்து பெரிய மரத்துக்கு போயிடுவான். அப்படியே தா மாறி போயிடுவான் பாருங்கள்.
ஸோ இந்த படி வெட்டுறேன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதை தான் இப்போ செய்கிறாங்க. இந்த கத்தி வச்சு அந்த எங்கே ஏறணுமோ கொஞ்சம் மேலே வந்து வெட்டுவாப்பில் வெட்டிட்டு அதில் காலை வச்சு அப்படியே மேலே ஏறிடுவாங்க. இந்த ஏறுறாங்க பாருங்கள். ஸோ அதுதான் படி வெட்டி அந்த மாதிரி தான் மரத்து மேலே ஏறுறது. ஸோ இப்போ மேலே ஏறி டக்குன்னு அப்படியே அந்த மரத்தில் மாறிடுவாப்பில் பாருங்கள்.
வீடியோவில் வேர்ல்டு ஃபுல்லாக போக போகிறப்போ மரத்தில் ஏறது பெருசு இல்லை, வீடியோ வேர்ல்டு லெவலில் போக போகுது.
வேர்ல்டு கப் நல்ல வீடியோ, லைக்ஸ் நிறைய வரும். வேர்ல்டு ஹையஸ்ட் ட்ரீ கிளைம்பிங்னு போடணும் மாமா.
எஸ், ஹையஸ்டில் டாலஸ்ட்டு.
சூப்பர் லியோ படம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்துலேருந்து இந்த மரத்தில் ஏறியாச்சு. ஸோ இந்த மரத்தில் உள்ள கொப்பை வந்து இப்போ வெட்ட ஆரம்பிச்சிருவோம் அப்புறம். ஸோ அதுதான்.
லியோ தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மேலே ஏறி போகிறோம், எவ்வளோ ஹைட்டுன்னு.
இது கூரை மேலே உழுகும், அதுக்காக வேண்டி தான் வெட்ட
இந்த ஷீட்டு மேலெலாம் உளுந்து ஷீட்டெல்லாம் உடையும். அதுக்காக தான் இந்த சைடில் உள்ள கொப்பெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கோம். எவ்வளோ ஹைட்லேருந்து வெட்டுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு மரத்தை வெட்டுறது.
நானும் கீழே வெட்ட வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி.
இந்த இந்த இவர் எவ்வளோ பெரிய வேலையை செய்கிறாரு பாருங்க. அதுவும் இதுவும் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க. ஆய் இப்போ தள்ளி நில்லுங்கப்பா, இப்போ சொல்ல முடியாது. பார்த்தீங்களா எங்கே வந்துச்சு?
ஆப்பா.
ஓட்டை விழுந்துச்சாயா? சுத்தி ஓட்டை விழுந்துச்சு.
ஆ
நல்லா சுத்தி ஓட்டையை விழுந்துச்சு.
ஸோ இப்போ வந்து அந்த மரத்துலேருந்து இப்போ இந்த மரத்துக்கு வந்துட்டாப்புல. இப்போ வந்து கீழே இறங்க போகிறான். அதை தான் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். ஸோ அங்கேருந்து அந்த கொப்பு வெட்டினதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டு இப்போ பக்கத்தில் உள்ள மரத்துக்கு வந்துட்டான். ஸோ இப்போ அந்த சின்ன மரத்துலேயே தான் வந்து அப்படியே கீழே இறங்கிடுவான். ஸோ கீழே இறங்கி வரும்போது இங்கே கீழே மரங்களாக இருக்குது வெட்டி போட்டது. ஸோ அதான் அதனால் அவனால் இறங்க முடியல. அதை தான் எங்கள் வீட்டுக்காரி பண்ணின்னு எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதான் அவன் மேலேயே நின்றுட்டுருக்கான்.
ரெண்டையும் பிடிக்கணும். இந்த கையில் எடுத்துருவா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய கொப்பு, அதை எவ்வளோ சிம்பிளாக எடுத்து கா தூக்கி போடுறாங்க பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் சூப்பராக க்ளீன் பண்ணிடுவாங்க.
எப்போ பார்த்துப்பா,
நமக்கு தான் ஆப்போசிட் தானே.
உங்களுக்காக தான் ஆஃப் பண்ணி. ரங்கசாமி விட்டா மரத்துலேயே படுத்து தூங்குனாலும் தூங்கிரும் போல. மரத்துலேயே படுத்து தூங்க சொன்னாலும் தூங்கிறாரு போல. அவ்வளோ இஷ்டம் மரம். இறங்குறதுக்கு இஷ்டம் இருக்காது போல.
அப்படியே தூங்கிட்டா ம- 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 மஞ்சி பிறகு மரத்துக்கு வரும். தாண்டி தானே மட்டே.
நீங்கள் இங்கே தள்ளி நில்லுங்க, எப்படி இறங்கி நிற்பான்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோ வந்து முடிய போகுது. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு டாப்பிக்கோடு உங்களை பார்க்குறேன். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.